நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் முதல். இஸ்ரவேல் ஜனங்கள் பலவிதமாக கர்த்தரை சோதித்து பரீட்சை பார்த்து வந்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்கள் மேல் இரக்கம் வைத்து அவர்களை மன்னித்து அவர்களை காப்பாற்றி வந்தார். தொடர்ந்து அவர்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவையும் ஆகாரத்தையும் தண்ணீரையும் தந்து மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் இருந்து பகலும் இரவும் பாதுகாத்து அவர்கள் மத்தியில் வாசம் பண்ணி ஆசரிப்பு கூடாரத்தில் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மத்தியில் அதை வாசம் பண்ணி அவர்களை வழிநடத்தி வந்தார். ஆனாலும் கர்த்தரை விசுவாசிக்காமல் இவர்கள் கோபமூட்டிக் கொண்டே வந்தார்கள். கர்த்தர் தமது உக்கிரத்தை முழுவதும் ஊற்றாமல், அவருடைய கோபம் முழுவதையும் அவர்கள் மேல் வெளிப்படுத்தாமல் அநேகம் தரம் அவர்களை மன்னித்து விட்டார். பல முறை அவர்களை மன்னித்து அவர்களை விட்டு அவர்கள் மேல் கோபத்தை வைக்காமல் அவர்களை விட்டு விட்டார். ஆனாலும் அவர்கள் மனம் திரும்பவில்லை. அவர்கள் மாம்சம் என்றும், கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் மாம்சம் என்றும், அவர்கள் காற்றை போன்றவர்கள், அது காற்று போனால் திரும்பி வராது, அதுபோல இவர்களும் என்று நினைவு கூர்ந்தார். இவர்கள் மனிதர்கள் தானே என்று நினைவு கூர்ந்தார். கர்த்தரை இஸ்ரவேல் ஜனங்கள் மனம் சலிக்க பண்ணினார்கள். ஏன் தான் இவர்கள் இப்படி இருக்கிறார்களோ என்று மன வேதனையை உண்டு பண்ணுகிற ஒரு பிள்ளைகளாக தகப்பனுக்கு இருந்தார்கள். அதாவது மனித குலம் அன்று முதல் இன்று வரை, அன்றை விட இன்று அதிகமாகவே என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு கர்த்தருக்கு நாம் எப்படி வாழ்கிறோம் என்றால், உவமையாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு குடும்பத்தில் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாத, அடங்காமல், ஆஹ் மோசமாக, ஊதாரித்தனமாக, ரவுடித்தனமாக திரும்புகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாக பெற்றோர்களுக்கு அடங்காத பிள்ளைகள் இருப்பார்களானால், அப்படிப்பட்ட பிள்ளைகளைப் போல மனித குலம் மொத்தமும் கர்த்தருக்கு இருக்கிறது. கர்த்தரை எப்பொழுதும் வேதனைப்படுத்துவது, அதாவது பிள்ளைகள் அடங்காத பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் தினந்தோறும் செய்கிற தவறுகள் தினந்தோறும் அந்த பெற்றோர்களுக்கு வேதனையை உண்டு பண்ணும். அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்கள் செய்கிற அக்கிரமங்கள் இவர்களுக்கு எப்பொழுதும் வேதனையையும் எரிச்சலையும் கொடுத்து கொண்டே இருக்கும் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்கிற காரியங்கள். அதே போலதான் மனித குலம் மொத்தமும் கர்த்தருக்கு செய்து கொண்டிருக்கிறது. மனிதனை படைத்ததற்காக அவர் விசனப்படும்படியாக நாம் நடந்து கொண்டோம். அவர் அந்த அளவுக்கு நமக்கு நன்மை செய்யவும், ஆனால் நாம் அதை புரிந்து கொள்ளாமல், அதை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் நம்முடைய வழிகளில் அக்கிரமமே செய்து கொண்டு அவரை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இன்று வரை நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தை விட இப்பொழுது அதிகமாகவே செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். அந்த காலத்தில் இஸ்ரவேலர்கள் செய்த பாவங்களை பார்க்கும்போது நமக்கு மிகவும் கோபமாக, எரிச்சலாக, வேதனையாக இருக்கும். ஆனால் அதை நாம் ஒப்புமைப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை கவனித்து பார்த்தால் அவர்களை விட நாம் அதிகமாய் செய்து கொண்டிருக்கிறோம் என்று தோன்றுகிறது. உண்மை அதுதான். நாம் இன்னும் அதிகமாக அடங்காமல், கர்த்தரை விசுவாசிக்காமல், படித்தவர்கள் என்றும், பணம் இருக்கிறது என்றும், புகழ் இருக்கிறது என்றும், இந்த காலம் என்னமோ உயர்ந்த காலம் என்றும், அந்த காலம் என்றால் மட்டமான காலம் என்றும், இந்த காலத்தில் யார் வேதம் வாசிப்பது, இந்த காலத்தில் யார் கர்த்தரை தேடுவது, இதெல்லாம் இந்த காலத்திற்கு தெரியுமா, அது ஒத்து வருமா என்று பேசிக்கொண்டு கொஞ்சம் கூட அறிவில்லாதவர்களாய் நாம் வாழ்ந்து வருகிறோம். படித்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு, அறி அறிவாளிகள் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு படு முட்டாள்தனமாக துளியும் அறிவில்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நினைத்து பார்ப்போம். கர்த்தர் இல்லாமல் மனிதன் இல்லை. மனிதன் இல்லாமல் மனிதனுடைய கல்வி எங்கிருந்து வந்தது? கல்வியினால் ஒரு மனிதன் உயர்ந்து விடுவானா? இது அப்படியே உயர்ந்து விடுவான் என்று சொன்னாலும் அவனுடைய மனநிலைதான் உயர்ந்திருக்கும். அவனை கர்த்தர் ஒரு சிறு காய்ச்சல் வந்தால் போதும், அவனுடைய ஞானம் எல்லாம் எங்கே போய்விடுகிறது என்று தெரியும். எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாய் இருந்தாலும் சரி, கொஞ்சம் அதிகமாக காய்ச்சல், சாதாரண காய்ச்சல் வந்தால் போதும், அவன் உளரதான் செய்வானே தவிர மிகப்பெரிய ஃபார்முலாவெல்லாம் அந்த நேரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. காய்ச்சல் வந்தால் சுருண்டு படுத்து முடங்கி போய் விடுவான். அவனால் தன்னால் சிந்திக்கவும் முடியாது, செயல்படவும் முடியாது. நாம் உளறிக் கொண்டுதான் இருப்போம். அது போலதான் சாதாரண மனிதர்கள் நாம் நம்முடைய செயல்களை வைத்து கர்த்தரை ஒப்புமைப்படுத்துவதே பாவம். இதில் நான் தான் பெரியவன் என்று சொல்லிக் கொள்வது மிகவும் முட்டாள்தனம். இஸ்ரவேலர்கள் செய்த தவறுகளை எல்லாம் படித்து பார்த்து அதில் நாம் எதை எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம் என்று ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்புவதற்காக தான் இந்த வேத தியானம். அதை புரிந்து கொண்டு வேதத்தை தியானித்து வசனங்களை புரிந்து கொண்டு நாம் மனம் திரும்புவோம். எல்லா வேதத்தின் காரியங்களும் வேத வேதத்தின் செய்திகளை கேட்பது, கர்த்தருடைய செய்தியை கேட்பது, கர்த்தரை துதித்து பாடுவது, கர்த்தரிடத்தில் ஜெபிப்பது, கர்த்தருக்கு ஊழியம் செய்வது, கர்த்தரை தேடுகிற எல்லா காரியங்களும் நாம் மனம் திரும்புவதற்கே ஒழிய வேறு எதற்கும் அல்ல. நாம் ஊழியம் செய்வதும் கூட நம்முடைய மனம் திரும்புதலுக்கும் பிறர் மனம் திரும்புவதற்கும் சேர்த்துதான். அதனால் நாம் அதை புரிந்து கொண்டு மனம் திரும்புவோம். மனம் திரும்புதல் கர்த்தருக்கு பிரியமானது. இஸ்ரவேலர்கள் அன்று செய்யாத காரியத்தை இன்று நாம் செய்வோம். அது பரிசுத்தமான காரியம். அதுதான் மனம் திரும்புதல். வனாந்தர பயணத்தில் பல முறை, எத்தனை முறையோ பல முறை கர்த்தரை கோபமூட்டி அவரை விசனப்படுத்தினார்கள். ஏன் தான் இந்த பிள்ளைகளை நாம் தெரிந்து கொண்டோமோ, இந்த ஜனத்தை ஏன் தான் நமக்கென்று தெரிந்து கொண்டோமோ என்று அவர் நினைக்கும் அளவுக்கு நடந்து கொண்டார்கள். கர்த்தரை நோக்கி இது கிடைக்குமா, அது கொடுப்பாரா, இதை கொடுப்பாரா, இது கிடைக்குமா, நான் இப்படி வாழ்வேனா, இப்படி சாப்பிடுவேனா, இப்படி இருப்பேனா என்று இச்சையுள்ள மனிதர்களாய் நடந்து கொண்டார்கள். இது மகா பெரிய தவறு. கர்த்தரை அவர்கள் திரும்பி பார்த்து அவர்களை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய செயல்களை மிகவும் குறைவாக நினைத்து விட்டார்கள். கர்த்தருடைய மகிமையை உணராதிருந்தார்கள். கர்த்தரை மிகவும் பெரியவரான அவரை இவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லலாம். கர்த்தரை புரிந்து கொள்ளாமல் அவரை அவருடைய அருமையை உணராதிருந்தார்கள். அவருடைய கரத்தையும் கர்த்தர் தமக்கு தங்களுடைய எதிரிகளிடமிருந்து, பார்வோனின் சேனையிடமிருந்தும், எகிப்தில் பட்ட பாடுகளில் இருந்தும் நம்மை மீட்டு கொண்டு வந்தாரே என்று உணராமல், அதை அறிந்து கொள்ளாமல், அதை நினைத்து பார்க்காமல் போனார்கள். மறந்து போகிறார்கள். கர்த்தருடைய அருமையை, அவர் செய்த நன்மைகளை நினைக்காமல் போனார்கள். கர்த்தர் எகிப்திலே அடையாளங்களையும் சோவான் வனாந்தர வெளியிலே அற்புதங்களையும் செய்து காட்டினார். அதையெல்லாம் இவர்கள் நினையாமல் போனார்கள். எகிப்திலே அவர்களுடைய நதிகளை எல்லாம் இரத்தமாக மாற பண்ணி, அவர்கள் தண்ணீர் குடிக்கும் நதிகளை எல்லாம், தண்ணீர் மொண்டு உபயோகிக்கக்கூடிய நதிகளை எல்லாம், குடி தண்ணீர் நதிகள் அவைகளை எல்லாம் கர்த்தர் இரத்தமாக மாற்றி அந்த இரத்தத்தையே அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர்கள் செய்த அக்கிரமத்திற்கு ஏற்ற பலனை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களை எகிப்தில் இருக்கிற ஜனங்களை அழிக்கும்படியாக வண்டு ஜாதிகளை கர்த்தர் அனுப்பினார். அந்த வண்டுகளினால் அவர்கள் கடிப்பட்டு அநேகம் பேர் சாகும்படியாக அதற்குள் அனுப்பினார். தவளைகளை கர்த்தர் அவர்கள் கெடுக்கும்படி, அந்த ஜனங்களை கெடுக்கும்படிக்கு தவளைகளை அனுப்பினார். அவைகள் மிகவும் அந்த ஜனங்களுக்கு, எகிப்தியருக்கு தொந்தரவு கொடுத்தது.
இதனால் அவர்களை வாதித்தார். கர்த்தருடைய கோபம் எகிப்தியர் மேல் வந்தது. அவர்கள் விவசாயம் செய்து விளைய பண்ணியிருந்த தானியத்தின் மேல் கர்த்தர் புழுக்களை அனுப்பினார். அவைகள் அந்த புழுக்கள் அந்த பயிர்களை சாப்பிட்டு அதை அழித்து போட்டது. அவர்கள் உழைப்பின் பலனை, எகிப்தியர்கள் உழைத்து வளர்த்து வைத்திருந்த விளைச்சல்களை எல்லாம் வெட்டுக்கிளிக்கு கர்த்தர் கொடுத்தார். அந்த வெட்டுக்கிளிகள் எல்லாம் வந்து அவைகளை அழித்து போட்டது. அவைகளை எல்லாம் அவர்கள் விளைச்சலை எல்லாம் சாப்பிட்டு அழித்தது. குவியல் குவியலாக படை போல திரண்டு வந்து வெட்டுக்கிளிகளும் வண்டுகளும் அவர்கள் விளைச்சல்களை அழித்து போட்டன. கல்மழையினால் திராட்சை செடிகளை கர்த்தர் அழித்து போட்டார். கல்மழையை வர பண்ணி திராட்சை செடிகளின் மேல் விழுந்ததினால் அவைகளிலிருந்த திராட்சை செடிகளில் இருந்த பூக்கள், பிஞ்சுகள், பழங்கள் போன்றவை எல்லாம் கல்மழையினால் அடிபட்டு உதிர்ந்து எல்லாம் நாசமடைந்தன. அத்தி மரத்தின் பழங்கள் எல்லாம் ஆலங்கட்டி மழை பெய்ததினால் வானத்தின் மழை துளிகளிலிருந்து கட்டி கட்டியாக, ஆஹ் ஆலங்கட்டி மழை என்பது பனிக்கட்டிகள், அதாவது ஐஸ் கட்டிகள் விழும். சிறிய சிறிய அஹ் கட்டிகளாக அவைகள் விழு விழுந்து வரும். நம்முடைய மனித கண்கள் அளவுக்கு, கண் விழி அளவுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட கட்டிகள் வானத்திலிருந்து மழையோடு சேர்ந்து விழும். அதற்கு ஆலங்கட்டி என்று சொல்வார்கள். அந்த ஆலங்கட்டி மழை வந்ததினால், கட்டி கட்டியாக விழுந்ததினால் அத்தி மரத்தில் இருந்த பழங்கள் எல்லாம், பூக்கள், பிஞ்சுகள் எல்லாம் உதிர்ந்து அத்திமரம் அழிக்கப்பட்டது. அதன் விளைச்சல் அழிக்கப்பட்டது. இப்படியாக கர்த்தர் எகிப்தியரை வாதித்தார். அவர்களுடைய மிருக ஜீவன்களை கல் மழைக்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். கல் மழை பெய்து அவர்களுடைய மிருக ஜீவன்கள் அழிந்தது. மேய்ச்சலுக்கு சென்றிருந்த ஆடுகள், மாடுகள் போன்றவையெல்லாம் கல்மழை பெய்ததினால் மிகப்பெரிய மலைகள், கிலோ அல்லது ஐந்து கிலோ அளவுக்கு மிகப்பெரிய பாறை போன்ற பனிக்கட்டிகள், ஐஸ் கட்டிகள் வானத்திலிருந்து விழும். அதை தான் கல்மழை என்று சொல்வார்கள். இன்னொன்று, நிலநடுக்கம் ஏற்படுவதினால், அதாவது அவர்களுடைய மிருக ஜீவன்களை கல்மழைக்கும் அவர்களுடைய அதாவது மேய்ச்சலுக்கு சென்றிருக்கிற ஆடு மாடு போன்ற மிருகங்கள் மேய்ந்து கொண்டு இருக்கும் போது வயல்வெளியில், வெட்ட வெளியில் அவைகள் மேய்ந்து கொண்டு இருக்கும் பொழுது கல்மழை பெய்து, கல்மழை என்றால் ஒரு நான்கு முதல் ஐந்து கிலோ வரைக்கும் உள்ள மிகப்பெரிய கட்டிகள், மழை கட்டிகள், பனிக்கட்டிகளும் மற்றும் எரிமலை வெடிப்பதினால் ஏற்படுகிற கருங்கற்கள், அதாவது எரிமலை வெடித்து அதனால் அதிலிருந்து வருகிற நெருப்பு குழம்பு மற்றும் கற்கள் வானத்தின் மேலே சென்று அது கீழே திரும்பும். அப்படி திரும்பும் போது நேரடியாக அதன் அடியில் விழாமல் பறந்து சுற்றிலும் எரிமலையை சுற்றிலும் இருக்கிற ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் அவைகள் சிதறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற இடம் முழுவதும் கற்கள் விழும், நெருப்பும் கற்களுமாக விழும். அதை பார்க்கும்போது தூரத்திலிருந்து பார்க்கிறவர்களுக்கு அது கல் வானத்திலிருந்து விழுவது போலதான் தோன்றும். அப்படிப்பட்ட கல்மழை வந்து விழுந்து மிருக ஜீவன்கள் அழிக்கப்பட்டது. இப்படியாக எகிப்தியருக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்து அவர்கள் இஸ்ரவேலருக்கு செய்த கொடுமைக்கு கர்த்தர் அவர்களை நீதிக்கு நீதியின்படி அவர்களை நியாயம் தீர்த்தார். இப்படி பலவித அற்புதங்களை அவர்களுக்கு கிடைத்த நியாய தீர்ப்புகள் இஸ்ரவேலருக்கு சாட்சியாக அமைந்தது. இப்படி எகிப்திலே கர்த்தர் தம்முடைய கோபத்தையும் உக்கிரத்தையும் தீங்கு செய்யும் தூதர்களையும் அனுப்பினார். அதாவது எகிப்தியர்களை பழி தீர்க்கும்படியாக அவர்கள் செய்த கொடுமைக்கு நியாய தீர்ப்பாக கர்த்தர் இப்படி செய்தார். கர்த்தர் தம்முடைய கோபத்தின் நிமித்தம் அவர்களை கொள்ளை நோய்க்கு ஒப்பு கொடுத்தார். அவர்களை பாதுகாக்கவில்லை, கொள்ளை நோய்க்கு ஒப்பு கொடுத்தார். கொள்ளை நோயை அனுப்பி எகிப்திலே சங்காரம் செய்தார் ஜனங்களை. அவர்கள் செய்த பாவத்திற்கு அவர் இரக்கம் காட்டவில்லை. பாவம் செய்ததினால் இரக்கம் காட்டவில்லை. எகிப்தின் தலைச்சன்களை கர்த்தர் சங்கரித்தார். தலைச்சன்கள் என்றால் ஆடு மாடு போன்ற மிருகங்களில் ஆகட்டும் அல்லது மனிதர்களில் ஆகட்டும், முதல் முதல் பிறந்த குழந்தை, ஒரு பெண்ணுக்கு பிறந்த முதல் குழந்தை, ஒரு பெண் ஆட்டுக்குட்டி, ஒரு பெண் ஆடு என்ற முதல் ஆட்டுக்குட்டி, ஒரு மாடு என்ற முதல் கன்றுக்குட்டி, இப்படி ஒவ்வொரு மிருகத்தின் முதல் பலனான மிருகங்கள் மற்றும் மனிதர்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அழித்து போட்டார். இதுவே தலையீற்றை சங்கரித்த காரியமாயிருக்கிறது. அடுத்ததாக காமின் கூடாரங்களிலே, அதாவது காம் வம்சத்தார் இருந்த அந்த கூடாரத்தில், அதாவது எகிப்தியர்களில்தான் அங்கிருந்த முதற் பேரானவைகள் எல்லாம் அழிந்து போகும்படியாக சங்கரித்தார். இப்படி செய்து எகிப்திலே தலைச்சன்களை எல்லாம் இப்படி செய்த பொழுது அவர்கள் பயந்து கொண்டு இஸ்ரவேலரை அனுப்பிவிட்டார்கள். இஸ்ரவேலர்களில் முதலில் அதாவது இஸ்ரவேலர்கள் எல்லோரும் ஆட்டு மந்தையைப் போல அங்கிருந்து புறப்பட்டு வனாந்திரத்திற்கு வந்தார்கள். வனாந்திர வெளியிலே கர்த்தர் அவர்களை வழி நடத்தினார். ஆட்டு மந்தையை போல அவர்களை பத்திரமாக அழைத்து வந்து கர்த்தரே அவர்களை வழிநடத்தி பாதுகாத்து பத்திரமாய் மீட்டு கொண்டு வனாந்திரத்திற்கு கொண்டு வந்தார். எகிப்திலே நான் விடமாட்டேன் விடமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த எகிப்தின் ராஜா நீங்கள் போய் தொலையுங்கள் என்று சொல்லும்படி அளவுக்கு எகிப்தியர்கள் எல்லாம் இஸ்ரவேலரை அனுப்பிவிட வேண்டும் என்று விரும்பும் அளவுக்கு அப்படியாக கர்த்தர் எகிப்தியர்களுக்கு வாதையையும் இஸ்ரவேலருக்கு விடுதலையையும் தந்தார். இப்படி செய்து ஜனங்களை வனாந்திரத்திற்கு கர்த்தர் கொண்டு வந்தார். ஆனால் அவர்கள் எதிரிகளாகிய எகிப்தியர்களோ மீண்டும் தொடர்ந்து இஸ்ரவேலர்களை வழியை அனு அனுப்பிவிடாமல் அவர்களை மீண்டும் பிடித்து கொண்டு எகிப்துக்கு போவதற்காக வந்தார்கள். அப்பொழுதோ கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேலரை காப்பாற்றி அதே செங்கடலில் அவர்கள் எதிரிகளான எகிப்தியரை மூழ்க பண்ணி அழித்து போட்டார். இப்படியாக இஸ்ரவேலரின் சத்துருக்களை கொன்று போட்டார். இஸ்ரவேலரையோ பாதுகாத்தார். கர்த்தர் நல்லவர், அவரை நம்பியிருக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். இப்படியாக கர்த்தருடைய பர்வதம் வரைக்கும் இஸ்ரவேலர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். கானான் தேசத்தில் இஸ்ரவேலர்கள் நுழைந்த பின்பாக அங்கிருந்த எல்லா துன்மார்க்க தேசத்தின் அதிபதிகளையும் தேசத்தின் ஜனங்களையும் அழித்து அவர்களையெல்லாம் துரத்திவிட்டு அந்த இடத்தில் இஸ்ரவேலர்களை குடியிருக்க பண்ணினார். அவர்களுடைய வீடுகள், நிலங்கள் எல்லாவற்றையும் எடுத்து கர்த்தர் இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். அவர்களை குடியிருக்க பண்ணினார். அவர்கள் வைத்த திராட்சை செடியின் பழங்களை இஸ்ரவேலர்கள் சாப்பிட்டார்கள். அவர்களுடைய வயலில் விளைந்ததை இவர்கள் சாப்பிட்டார்கள். அவர்களையெல்லாம் அழித்து போட்டு கர்த்தர் இஸ்ரவேலரை காப்பாற்றினார், மீட்டு கொடுத்தார். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேலரை பாதுகாத்தார். இப்படியெல்லாம் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து வந்த பொழுதும் இஸ்ரவேலர்களோ கர்த்தரை பரீட்சை பார்த்தார்கள். கர்த்தருக்கு கோபம் ஊட்டினார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. அவர்களுடைய வசனங்களை கை கொள்ளவில்லை. கர்த்தருடைய உடன்படிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நடக்கவில்லை. கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறி நடந்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் மீண்டும் மீண்டும் கோபமூட்டிக் கொண்டே இருந்தார்கள். தங்கள் பிதாக்களின் வழியே அவர்கள் இஸ்ரவேலரின் பிதாக்கள் செய்த பாவத்தின்படியே விக்கிரகங்களை செய்து மேடைகளை உண்டாக்கி கர்த்தரை கோபமூட்டினார்கள். கர்த்தரை விட்டு வழி விலகி போய் மேடைகளின் மேல் பலியிட்டு விக்கிரக ஆராதனை செய்து கர்த்தருக்கு தங்கள் பிதாக்களைப் போலவே எரிச்சல் மூட்டினார்கள். இப்படியாக இஸ்ரவேலர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். தேவன் அதை கேட்டு மகா உக்கிரமாய் கோபம் அடைந்து அதிகமாய் இஸ்ரவேலரை வெறுத்து சீலோவில் இருந்த கர்த்தருடைய கூடாரத்தை விட்டு அவர் விலகி தமது பலத்தை சிறையிருப்புக்கும் தம்முடைய மகிமையை சத்துருவின் கைக்கும் ஒப்பு கொடுத்து தமது ஜனத்தை பட்டயத்துக்கு ஒப்பு கொடுத்து அவர்கள் மேல் மகா கோபம் கொண்டார். இப்படியாக இஸ்ரவேலர்கள் கர்த்தரிடத்தில் இருந்து தண்டனையை பெற்றுக் கொண்டார்கள், நியாய தீர்ப்பை அடைந்தார்கள். அவர்களுடைய வாலிபர்களை, இஸ்ரவேலில் இருந்த அவர்களுடைய வாலிபர்களை அக்கினி பட்சித்து போட்டது. கன்னியா ஸ்திரீகள், கன்னி பெண்கள் திருமணமாகாமல் வாழ்க்கைப்படாதிருந்தார்கள். இப்படியாக கர்த்தர் அவர்கள் மேல் கோபம் கொண்டார். அவர்களுடைய ஆசாரியர்கள், இஸ்ரவேலில் இருந்த இஸ்ரவேலருடைய ஆசாரியர்கள் பட்டயத்தால் விழுந்தார்கள். அவர்களுடைய விதவைகள் அழவில்லை. இப்படியாக விதவைகள் துக்கமடையவில்லை என்றால் அது மிகவும் கொடுமையான காரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கோபம் வரும்போது எல்லாம் பாவமும் அக்கிரமமும் நிறைந்த தீமையை சம்பாதித்துக் கொள்ளுகிற ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தருடைய கோபத்திற்கு என்றும் ஆளாக கூடாது. கர்த்தர் உறக்கத்திலிருந்து எழுந்த மனிதனை போலவும் திராட்சரசத்தால் கம்பீரித்திருக்கிற பராக்கிரமசாலியை போலவும் எழும்பி, அப்படியாக எழும்பி தங்கள் சத்துருக்களுடைய கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களுடைய பின்புறத்தில் தலையில் அவர்களை அடித்து அவர் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அவர்களுக்கு நித்திய நிந்தையை வரப்பண்ணினார். நிரந்தரமான வேதனையை அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தர் யோசேப்பின் கோத்திரத்தையும் எப்பிராயீமரையும் அவர் வெறுத்து அதற்கு பதிலாக யூதா கோத்திரத்தையும் சீயோன் பர்வதத்தையும் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அப்படி என்றால் யூதா கோத்திரம் என்று சொல்லப்படும் பொழுது இஸ்ரவேலர்கள் வம்சாவளியில் வந்த வம்சத்தில் பிறந்த பிறப்பின்படி இஸ்ரவேலர்களாய் இருக்கிற ஜனங்களையும், சீயோன் பர்வதம் என்று சொல்லப்படும் பொழுது கர்த்தருடைய விசுவாசத்தின்படி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பிய புறஜாதியார் என்று சொல்லப்படுகிற இன்று நாம் சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் எல்லோரையும் குறிக்கும். இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை கர்த்தர் மலைகளைப் போலவும் இந்த என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற இந்த பூமியைப் போலவும் அவர் நிலைக்க பண்ணினார். தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு, தாவீது ராஜாவை கர்த்தர் தெரிந்து கொண்டார். தம்முடைய ஜனமாகிய யாக்கோபை, இஸ்ரவேலை மேய்க்கும்படியாக, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக தாவீது ராஜாவை தெரிந்து கொண்டு கறவலாடுகளின் பின்னாக திரிந்த அவரை பொறுப்பெடுத்து அவரை தெரிந்து கொண்டு அவரை இஸ்ரவேலரை வழிநடத்தும்படியாக கர்த்தர் வைத்தார். ராஜாவாக இஸ்ரவேலுக்கு அபிஷேகம் பண்ணினார். இப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது ராஜா தன்னுடைய இருதயத்தின் உண்மையின்படியே உண்மையும் நேர்மையுமாய் கர்த்தருக்கு பிரியமாய் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். இப்படியாக கர்த்தர் தம் ஜனங்களை பாதுகாத்தார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை அரவணைத்தார். அவர்களை மன்னித்து அவர்களை தொடர்ந்து பாதுகாத்து வந்தார். இப்படியாக கர்த்தருடைய கிரியைகள் இஸ்ரவேலரின் சந்ததியின் மேல் அன்று முதல் இன்று வரை இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். அவரை நம்பினவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் தவறு செய்தால்தான் கர்த்தரிடத்தில் நியாயத்தீர்ப்பை பெறுவோம். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது சகல ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்துக் கொண்டு சமாதானத்துடன் வாழ முடியும். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அத்தனையையும் கர்த்தர் பார்த்து கொள்வார், நம்மை பாதுகாப்பார். நாம் செய்ய வேண்டியது அவருக்கு கீழ்ப்படிதலும் அவரை விசுவாசித்து காத்திருப்பதுமே. இந்த காரியங்கள் நம்மை நம் வாழ்க்கையின் வெற்றிக்கு உதவும், நித்திய ஜீவனையும் சுதந்திரித்து தரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.